பிரவின் எஞ்சினியரிங் நிறுவனத்திற்கு வரவேற்கிறோம். இன்று உங்கள் கொதிகலனின் பாதுகாப்பின் அத்தியாவசிய மையமான ரிஃப்ராக்டரியை, அதாவது வெப்ப எதிர்ப்பு பொருட்கள் பற்றி நாம் ஆராய்வோம். வெப்ப எதிர்ப்பு பொருட்கள், அதாவது ரிஃப்ராக்டரி என்பது உங்கள் கொதிகலனை தீவிர வெப்பநிலை மற்றும் அரிப்பிலிருந்து பாதுகாக்கும் வெப்ப எதிர்ப்பு பொருள் புறணி ஆகும். சரியான வெப்ப எதிர்ப்பு பொருட்கள் இல்லாமல் கொதிகலன் சுவர்கள் வெளிப்படும். இதனால் வெப்ப இழப்பு, சேதம் மற்றும் ஆபத்தான தோல்விகள் கூட ஏற்படுகின்றன. பொதுவான வகைகளில் நெருப்பு செங்கற்கள், வார்க்கக்கூடிய வெப்ப எதிர்ப்பு பொருட்களின் நிலையங்கள், பீங்கான் இழைகள் மற்றும் மின்கடத்தா செங்கற்கள் ஆகியவை அடங்கும். ஒவ்வொன்றும் வெப்பம் மற்றும் பரப்பளவின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. வெப்ப எதிர்ப்பு பொருட்களை நிறுவுவது என்பது மேற்பரப்பு தயாரிப்பு, கவனமாக பயன்படுத்துதல், பதப்படுத்துதல் மற்றும் சரியான உலர்த்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இது சான்றளிக்கப்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்களால் செய்யப்படுகிறது. வெப்ப எதிர்ப்பு பொருட்களில் விரிசல்கள் மற்றும் அரிப்புகள் பணிநிறுத்தத்திற்கு வழிவகுக்கும். வழக்கமான ஆய்வுகளும் சரியான நேரத்தில் பழுதுபார்ப்புகளும் அவசியம். பிரவின் எஞ்சினியரிங் 1985 முதல் நம்பகமான பழுதுபார்ப்பு, புரணி மற்றும் ஆய்வு நிபுணத்துவ பயனற்ற சேவைகளை வழங்குகிறது. மேலும் தொழில்துறை பொறியியல் நுண்ணறிவுகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பிரவின் பொறியியல் தொழில்களுக்கு பாதுகாப்பான நிறுவனம். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடருங்கள். நன்றி.